உங்கள் muyarchikal vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான aval vadai வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். அவல் வந்து ஒரு 200 கிராம் எடுத்துக்கோங்க. இது வந்து நான் சிவப்பு அவல் எடுத்திருக்கேன். இந்த சிவப்பு அவலை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா தண்ணி ஊற்றி ஒரு 20 நிமிஷம் வந்து ஊற வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே இதை கழுவி ஒரு 20 நிமிஷம் தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து அரிசி மாவு வந்து ஒரு 20 கிராம் எடுத்துக்கோங்க. கடல மாவு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து ஒன்று வந்து பொடியாக அது மாதிரி நறுக்கிக்கோங்க. கருவேப்பிலை சிறிதளவு எடுத்துக்கோங்க. கொத்தமல்லியும் சிறிதளவு எடுத்துக்கோங்க. இந்த வடைக்கு தேவையான எண்ணெய் நீங்கள் வந்து ஆயில் வந்து எடுத்துக்கோங்க. இஞ்சி வந்து இந்த சின்ன சைஸ் துண்டு இஞ்சி வந்து தோல் நீக்கி எடுத்துக்கோங்க. பெருங்காயம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. தயிர் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ aval vadai வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. வந்து அவல் வடைக்கு வந்து நம்ம ஏற்கனவே பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷம் வந்து அவல் வந்து ஊற வச்சுருக்கேன்னு சொன்னேன். அதை வந்து இங்கே பாருங்கள், இந்த அவலை வந்து நீங்கள் இப்படி எடுத்தீங்கன்னா இந்த கையில் வந்து இப்படி இப்படி தேய்ச்சிங்கன்னா இந்த மாதிரி மாவாட்டம் நல்லா மசியணும். இந்த அளவுக்கு நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை அவல் வேணும்னாலும் எடுத்து இதே மாதிரி தண்ணியில் ஊற வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சிக்கோங்க. புழிஞ்சு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நான் பிழிஞ்சிட்டு அடுத்தது என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம அவல் வடைக்கு வந்து இந்த அவலை வந்து தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து இந்த அவலை வந்து நம்ம கையாலேயே கொஞ்சம் வந்து இந்த மாதிரி நல்லா வந்து மசிச்சு விட்டுங்க. நான் மசிச்சு விட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவல் வடைக்கு வந்து இந்த அளவுக்கு நீங்கள் வந்து மசிச்சுக்கோங்க. இப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து கடல மாவு எடுத்திருந்தோம் பாருங்கள், கடலை மாவு, இது வந்து அரிசி மாவு, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, தயிர். தயிர் வந்து நல்லா கெட்டியாக வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து பெருங்காயத்தூள். இது வந்து நான் பச்சை மிளகாவையும் இஞ்சியையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கிட்டேன். இதையும் இதிலோட சேர்த்துக்கோங்க. அது வந்து உப்பையும் இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது நல்லா எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நான் வந்து வடை பக்குவத்துக்கு வந்து மாவை வந்து நல்லா வந்து பிணைஞ்சிக்கிட்டேன் எல்லாத்தையும் போட்டு. இப்போ வந்து அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெயை ஊற்றி காய வச்சுட்டு வடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
நம்ம வந்து அவல் வடைக்கு நம்ம வந்து எல்லாம் இது போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த பக்குவத்துக்கு நல்லா வந்து நீங்கள் வந்து பிசைஞ்சிக்கோங்க. அதே மாதிரி கையை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கையில் வந்து எண்ணெயும் நல்லா தடவிக்கோங்க. தடவிட்டு இங்கே பாருங்கள், நான் ஏற்கனவே வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு ஆயிலையும் வந்து நல்லா வந்து சூடு பண்ணிக்கிட்டேன். ஸோ இதை வந்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி இதை நல்லா இப்படி தட்டிட்டு நம்ம உளுந்து வடையெல்லாம் போடுவோம் பாருங்கள், அது மாதிரி நல்லா இந்த நடுப்புற மட்டும் சின்னதாக ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி ஹோல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து இந்த இதில் எண்ணெயில் போட்டுக்கோங்க. இதே மாதிரி நான் எல்லாத்தையும் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நம்ம அவல் வடை வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் எடுத்துட்றேன். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் சுட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, அவல் வடை வந்து எல்லாத்தையும் நான் சுட்டுக்கிட்டேன். இப்போ இதையும் வந்து நான் எடுத்துக்கிறேன். இதை வந்து நான் சிகப்பு அவலில் நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா வெள்ளை அவலில் கூட நீங்கள் வந்து இதை வந்து செஞ்சுக்கலாம். இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம டக்குன்னு snacks எதுவும் செய்யணுன்னா இதை வந்து நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து கார சட்னி இல்லைன்னா தேங்காய் சட்னி இல்லைன்னா சாஸ், இந்த இதில் ஏதாச்சும் ஒன்று வந்து நீங்கள் வந்து இதை வந்து தொட்டு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து கார சட்னி வந்து இதில் வச்சுருக்கேன். நான் இந்த நமக்கு வந்து அவல் வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.